வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை என் ஸ்ரீதரன் அவர்களின் பாசக்கயிறு. இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அவளைத்தான் கல்யாணம் கட்டிப்பேன் என்றான் குமார். தூக்கி வாரி போட்டது சங்கரிக்கு. குமார், என்னடா சொல்ற? நிஜமாதான் சொல்றியா? என்னால நம்பவே முடியல. அம்மா, உண்மையதான் சொல்றேன். அவளைதான் கல்யாணம் கட்டிப்பேன். ஏண்டா தலையில கல்ல போடுற? அவ நாசமா போக. உன் மேல வச்சிருந்த நம்பிக்கைய குழி தோண்டி புதைச்சிட்டியே என்று புலம்பினாள். என்ன ஆச்சு என்று கேட்ட வெங்கடாச்சலத்திடம், கப்பல் முழுகி போச்சு, தலையில இடி விழுந்துட்டுதுங்க. குமாரும் நம்ம மோசம் பண்ணிட்டான். நீங்களே அவனிடம் பேசி பாருங்க. அவன் அலைபேசியே கதியா இருக்கிறானே. இப்படி ஏதாவது நடக்கும் என நினைத்தேன். நான் நினைத்தது போல் நடந்துவிட்டது என்று கதறினாள். மகள் கஸ்தூரி நமக்கு கொடுத்த அதிர்ச்சியிலிருந்து இன்னும் மீளவில்லை. அதற்குள் இன்னொன்னா என்று வெங்கடாச்சலம் திடுக்கிட்டான். வெங்கடாச்சலம் தன் மகனிடம் கெஞ்சினான். கோபமாய் கத்தினான். குமாரின் மனதை அவனால் மாற்ற முடியவில்லை. வெங்கடாச்சலம் ஜோசியரை பார்க்க புறப்பட்டான். அவர் கரூரில் பஜார் வீதியில் உரக்கடை வைத்திருக்கிறார். காலையில் கடை வீதிக்கு போனால் இரவு ஒன்பது மணிக்கு தான் திரும்புவார். ஜோசியத்தில் அதிக நம்பிக்கை உடையவர். சங்கரி எதிர்மறை எண்ணங்கள் அதிகம் உள்ளவள். எதற்கெடுத்தாலும் புலம்பும் குணமுடையவள். அவர்களுக்கு ஆசைக்கு ஒரு மகள் கஸ்தூரி, ஆஸ்திக்கு ஒரு மகன் குமார். மகள் எம்பிஏ படித்திருக்கிறாள் என்ற பெருமையில் இருந்தார் வெங்கடாச்சலம். ஆனால் அவளோ காதல் நோயால் தாக்கப்பட்டாள். அதே தெருவைச் சேர்ந்த வேறு சாதியை சேர்ந்த ஒருவனை மனமாற காதலித்தாள். அவள் காதலை காரணம் காட்டி உறவினரும் தெரிந்தவர்களும் அவளை பழித்தனர், தூற்றினர். அவள் காதல் குறைந்ததா? இல்லை. அது பறந்து வளர்ந்து வானத்தை தொட்டுவிட்டது. மறுத்தால் அவள் வானத்துக்குள் போய்விடுவாள். ஆறு மாதத்திற்கு முன் விருப்பம் இல்லாவிட்டாலும் வேறு வழி இல்லாமல் வேண்டா வெறுப்பாக மகளுக்கு கல்யாணம் செய்து கொடுத்தார்கள். தனக்கு பிடித்தவனை திருமணம் செய்து கொண்டு இப்போது சமையலறையில் கரண்டியும் கையுமாக இல்லத்தரசியாக இருக்கிறாள். வெங்கடாச்சலத்துக்கு ஜோசியத்தில் நம்பிக்கை அதிகம். வாழ்க்கையில் சிறு இடையூறு வந்தாலும் ஜோசியர் வீட்டில் தவம் இருப்பார். அவர் சொல்லும் பரிகாரத்தை செய்து பிரச்சனையை சமாளித்து விடலாம் என்பது அவர் எண்ணம். வீணாக ஜோசியம் என்று போய் குழம்பி விடுவதை விட கடவுளிடம் வேண்டிக் கொள்ளலாமே அப்பா என்பான் குமார். அவர் கேட்டால்தானே. வீட்டுக்குள் நுழைந்த வெங்கடாச்சலத்திடம், ஏங்க ஜோசியர் என்ன சொன்னார் என்று கவலையுடன் கேட்டாள் சங்கரி. குமாரின் ஜாதகத்தை இரண்டு ஜோசியரிடம் காண்பித்தும் யாரும் அவர் நினைத்த மாதிரி சொல்லவில்லை.
நமக்கு நேரம் சரியில்லை என்று எல்லா ஜோசியரும் சொல்றாங்க. ஏதாவது பரிகாரம் செய்ய முடிந்தால் செய்திடலாமே. பரிகாரம் சொல்லி இருக்கார். முக்கியமா அவனை ஜாக்கிரதையா பார்த்து கொள்ள சொன்னார். என் தம்பி பார்த்திபன் கிட்ட பேசி பாருங்க. அவன் ஏதாவது செய்து தடுத்துடுவான். அவனை உடனே வர சொல்லுங்கள். அவர் மனதில் ஒரு திட்டம் உருவாக்கியது. உடனே பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் தன் மைத்துனன் பார்த்திபனுக்கு அலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். பார்த்திபனை உடனே காரை எடுத்துக்கொண்டு கிளம்பி வரச் சொன்னார். அப்போது கஸ்தூரி வீட்டுக்குள் வந்தாள். அவளை கண்டதும், சங்கரி வா, நீ ஆரம்பிச்சு வச்ச காதல் தொடர்கதையா தொடர்ந்து இந்த வீட்டில். உன்னை போல் உன் அண்ணனும் காதலிக்கிறான். அந்த பெண்ணைத்தான் கல்யாணம் செய்வேன் என்று அடம் பிடிக்கிறான். அண்ணன் தப்பா எதுவும் செய்யலையே. காதலிப்பவருக்குத்தான் காதலின் அருமை தெரியும். காதல் இல்லையேல் சாதல். அப்படியா? எனக்கு தெரியாதை போல சொல்ல வந்துட்டான். அவன்கிட்ட பேசு, அவனை மாற்ற முயற்சி செய். கஸ்தூரி அண்ணன் இருந்த அறைக்கு போய் அவனுடன் பேசிக் கொண்டிருந்தாள். அவள் வெளியே வரும்போது அவள் முகத்தில் ஏமாற்றம்தான் தென்பட்டது. ஏண்டி, அண்ணன் என்ன சொல்றான்? சொல்றான் முயலுக்கு மூணு காலுன்னு. அவன் மாறவே மாட்டான் அம்மா. அவன் மட்டும் இல்ல, காதலிக்கிறவங்க யாரும் தன் காதலை பெற்றோருக்காக தியாகம் செய்வதில்லை. என்னால முடிஞ்சதை சொல்லிவிட்டேன். இனிமே அவன் பாடு உங்க பாடு. அதற்குள் அவளுடைய அலைபேசி சினுங்கியது. அவள் போனை எடுத்தாள். அவள் கணவன் ஏதோ கேட்டிருக்கான். அவள், போங்க, எனக்கு வெக்கமா இருக்கு என்றாள். என்னடி சொல்றார் உன் கணவர்? ஏன் இப்படி வெட்கப்படுற? அவர் உடனே என்னை வரச் சொல்றார். நான் இல்லாம அவரால இருக்க முடியலையாம். அட, உன் மேல அவ்வளவு ஆசைன்னு சொல்லு. கஸ்தூரி மீண்டும் போய் குமாரிடம் பேசிவிட்டு அவள் தன் வீட்டுக்கு போய்விட்டாள். குமார் அலைபேசியில் பேசிக் கொண்டிருந்தது வெங்கடாச்சலத்தின் காதில் விழுந்தது. உடனே வருகிறேன் என்று அவன் சொல்லியது அவன் காதலித்த ஊர்மிளாவிடம்தான் இருக்கும். அவன் அவளை பார்க்க புறப்பட்டு போகப் போகிறான் என்று ஊகித்தார். அப்போது பார்த்திபனும், மாமா அவசரமாய் கூப்பிட்டீங்களே, என்ன செய்தி என்று கேட்டுக்கொண்டே வந்தான். எல்லாம் குமார் சமாச்சாரம்தான். அவனுக்கு எத்தனை முறை சொன்னாலும் அந்த பெண்ணைத்தான் கட்டிப்பேன் என்று சொல்றான். ஜோசியரிடம் போய் கேட்டேன். அவர் இன்னும் ஒரு மாதம் தள்ளிடுத்துனா ஜென்மத்துல குரு வந்து உட்கார்ந்து விடுவான். அப்புறம் நாம பார்த்து சொல்ற பெண்ணைத்தான் கல்யாணம் செய்து கொள்வான் என்று சொல்கிறார். நீ அவனை ரெண்டு தட்டு தட்டி உன் வீட்டுக்கு அழைத்து செல். ஒரு மாசம் வீட்டு காவலில் வைத்திரு. ஆடி மாசத்தை கடந்து விட்டால் போதும் என்றார்.
பார்த்திபா, நீதான் அவனை வழிக்கு கொண்டு வர வேண்டும். நாங்க சொன்னால் அவன் கேட்க மாட்டேன் என்கிறான் என்றாள் சங்கரி. பார்த்திபன் குத்துச்சண்டை வீரன் போலிருப்பான். அச்சத்தை தரும் உருவம். அவன் எங்க இருக்கா மாமா? இப்போது அவன் அறையில் இருந்துதான் அலைபேசியில் பேசிக் கொண்டிருந்தான். போய் பார். பார்த்துவிட்டு திரும்பி வந்தான் பார்த்திபன். அவன் இல்லையே மாமா. அப்போ அவன் வருங்கால மாமனார் வீட்டுக்குத்தான் போயிருக்க வேண்டும். அலைபேசியில் பேசும்போதே நினைத்தேன். வா, ஊர்மிளா வீட்டுக்கு போகலாம். எல்லோரும் பார்த்திபன் காரில் ஊர்மிளா வீட்டை அடைந்தனர். காரை விட்டு இறங்கி குமார் இப்போது இருக்கும் வீட்டுக்கு எதிரே யாரும் பார்க்காத மாதிரி நின்று அவ்வீட்டை உற்று நோக்கினர். குமார் வீட்டை விட்டு வெளியே வந்து கொண்டிருந்தான். அவன் தன் வருங்கால மாமனாரிடம் கை கூப்பி ஏதோ சொல்ல அவர் கோபமாய் கத்திக் கொண்டிருந்தார். குமார் நீல வண்ண சட்டை அணிந்திருந்தான். அவன் வீட்டை விட்டு வெளியே வந்து தெருவில் போய்க் கொண்டிருந்தான். அவனை பிடிச்சு கார்ல போட்டுண்டு உன் வீட்டுக்கு போயிடு. ஒரு மாசம் எங்கேயும் வெளியே விடாத. நான் நேரே என் வீட்டுக்கு போறேன். வெங்கடாச்சலம் மைத்துனரிடம் பொறுப்பை ஒப்படைத்த நிம்மதியுடன் நகர்ந்தார். குமார் அருகிலுள்ள ஓட்டலுக்குள் நுழைந்தான். இட்லிக்கு ஆர்டர் கொடுத்துவிட்டு உட்கார்ந்திருந்தான். இட்லி காஃபியை சாப்பிட்டுவிட்டு பணம் கொடுக்க வந்தான். அப்போது அவனுக்கு முன்பாக பணம் கொடுத்துவிட்டு வெளியே போனவன் நீல சட்டை போட்டுக்கொண்டு குமாரைப் போலவே இருந்தான். குமார் ஐநூறு ரூபாயை கொடுத்து மீதி சில்லறை வாங்கி கொண்டு வெளியே வந்தான். காரில் இருந்த பார்த்திபனுக்கு நீல சட்டைக்காரன் ஓட்டலிலிருந்து வெளியே வந்தது தெரிந்தது. காரை அவன் பக்கத்திலே போய் இடிக்கிற மாதிரி நிறுத்து என்று சொன்னான். நீல சட்டைக்காரனை பிடித்து காரில் தள்ளி கதவை சாத்தியதும் கார் விற்றென்று கிளம்பியது. என்னை எங்க கொண்டு போறீங்க, என்னை காப்பாத்துங்க என்று நீல சட்டைக்காரன் அலறியதும் பார்த்திபனுக்கு செய்த தவறு உரைத்தது. குமார் நினைச்சு வேற யாரையோ கார்ல ஏத்திட்டோம் என்பதை புரிந்து காரை நிறுத்த சொன்னார். சாரி தம்பி, ஆள் மாறாட்டம் ஏற்பட்டு விட்டது என்று அந்த இளைஞனை இறக்கிவிட்டு திரும்பி ஓட்டலின் அருகில் வந்தார். குமார் அங்கு காணவில்லை. அதற்குள் அவன் ஆட்டோவில் ஏறி வீட்டுக்கு போய்விட்டிருக்க வேண்டும் என்று நினைத்து தன் தங்கை வீட்டை நோக்கி காரை விடச் சொன்னார். வெங்கடாச்சலம் வீட்டுக்கு போகும் முன்பே குமார் வீட்டுக்குள் போய்விட்டிருந்தான். அவர் வீட்டுக்குள் நுழையும் போது சங்கரி அவனுடன் சிரித்து பேசிக் கொண்டிருந்தாள். கோவிலுக்கு போய்விட்டு வந்த கஸ்தூரியும் அங்கு இருந்தாள். அவனை பார்த்ததும் அவருக்கு அதிர்ச்சியாய் இருந்தது. மாமனுடன் காரில் போயிருக்க வேண்டியவன் இங்கே இருக்கிறானே என்று. பாருங்க, குமார் மனசு மாறிட்டான். அவன் நாம சொல்ற பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கொள்ள சம்மதித்து விட்டான். எனக்கு மிகவும் மகிழ்ச்சியா இருக்குதுங்க என்றாள் சங்கரி.
அவரால் நம்ப முடியவில்லை. என்னடி சொல்ற? நீ சொல்றது நிஜம்தானா? குமார், நீ மாமனார் வீட்டுக்கு போனது எதுக்கு? அப்பா, நான் அவர் வீட்டுக்கு போனது என் காதலிய கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு வரத்தான் போனேன். வேண்டாம்னு போனிலே சொல்றது எனக்கு சரியா படல. என்னுடைய மானத்தை காப்பாத்துவதற்காகத்தானே நீ உன் காதலை விட்டு கொடுத்தாய். உன்னை நினைத்து நான் மிகவும் பெருமைப்படுகிறேன் மகனே. ஒரு மகன் தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமையை நீ செய்திருக்கிறாய் என்று அவன் முதுகில் தட்டி கொடுத்தார். உங்களுக்காக நான் என் காதலை விட்டு கொடுக்கவில்லை அப்பா. என் தங்கைக்காக, அவள் மேல் நான் வைத்திருக்கும் பாசத்திற்காகத்தான் அப்படி செய்தேன். அவள் மேல் எனக்கு இருந்த பாசம் என் காதலை தியாகம் செய்ய வைத்தது. குமார், நீ என்னடா சொல்ற? அப்படின்னா நீ எனக்காக அது செய்யவில்லையா? தங்கைக்காகத்தான் நீ உன் காதலியை வேண்டாம் என்று ஒத்துக்கொண்டாயா? பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல் என்பார்கள். எங்களால் முடியாததை பாசமலர் தங்கை சாதித்து விட்டாள். அவள் கட்டிய பாசக்கயிறு உன்னை பலமாக பிணைத்து விட்டது. எப்படியோ நீ மனசு மாறிவிட்டாய். அதுதான் வேண்டும் எங்களுக்கு. இதுவரை ஜோசியத்தின் மீது அளவு கடந்த பிரியம் வைத்திருந்தேன். ஜோசியர்களை பார்ப்பதில் நேரம்தான் வீண் என்று இப்போது தெரிந்து கொண்டேன். இனிமேல் ஜோசியர் பக்கம் தலை வைத்து கூட படுக்க மாட்டேன். அண்ணா, அப்பா அம்மாவுக்கு கஷ்டம் கொடுத்து நான் தான் காதலிச்சு கல்யாணம் பண்ணி கொண்டேன். இப்போது நீயும் காதல் திருமணம் செய்து கொண்டால் அம்மாவாலே தாங்க முடியாது, அப்பாவால் தெருவில் நடக்க முடியாது. மானம் போய் உயிர் வாழணுமான்னு உயிரை மாய்த்து கொண்டால் என்ன செய்வது? அதனாலே காதல் திருமணத்தை செய்யாதே, கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன் என்று என் தங்கை என்னிடம் கதறினாள். அவளுக்கு என்மேல் பாசம் அதிகம். நான் சிறியவனாக இருந்தபோது தான் சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் அப்பளத்தில் பாதியை அன்புடன் தருவாள். அவள் கெஞ்சி கேட்டதும் அவளுக்காக நான் ஒப்புக்கொண்டேன். அவளுடைய பாசம் என்னை கட்டி போட்டுவிட்டது. நான் என் முடிவை மாற்றிக்கொண்டேன். என் காதலியிடம் முடிவை சொல்ல அவள் வீட்டுக்கு போய் அவள் அப்பாவிடம் காரணத்தை சொல்லிவிட்டு வந்தேன். அவர் நிலைமையை புரிந்து கொண்டார். அவளுக்கு ஏமாற்றம்தான். என்ன செய்ய முடியும்? நான் வேறு கல்யாணம் செய்ய சம்மதம் கொடுத்து விட்டாள். உன்கிட்ட ஒன்னு கேட்கிறேன். உன் காதல் வலுவானது என்று நினைத்தேன். அவளோடு வெளியே சுற்றிவிட்டு அவளை கைவிட்டு திடீரென்று அவளுக்கு தாங்க முடியாத அதிர்ச்சியை கொடுத்து விட்டாயே என்றார் வெங்கடாச்சலம். நாங்கள் இருவரும் அலைபேசியில் பேசியதோடு சரி, வெளியிலே எங்கும் போனதில்லை. நான் அவள் வீட்டுக்கு போய் படித்திருக்கிறேன். அவ நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா. அதனாலே இது அவ பெருசா எடுத்துக்கல. அவள் நல்லவள். ஒரு பெண்ணுக்காக ஒரு பெண் விட்டு கொடுத்து விட்டாள். எனக்காக என் அண்ணா எது வேண்டுமானாலும் செய்வான் என்றாள் சங்கரி.
பார்த்திபனை காணோமே, இன்னும் வரவில்லையே. அவன் குமார் என்று நினைத்து வேறு யாரையாவது கடத்தி கொண்டு போய்விட்டானோ என்று கவலையுடன் வாசலை நோக்கினார் வெங்கடாச்சலம். கஸ்தூரி கண்களில் நீர் மல்க அண்ணனின் கைகளை பிடித்து கொண்டு, எனக்காக உன் காதலை நீ விட்டு கொடுத்தாயே, நீ செய்தது மிகப்பெரிய தியாகம் அண்ணா. என் உயிர் உள்ளவரை உன்னை நான் மறக்க மாட்டேன் என்றாள். கோவில் பிரசாதமான குங்குமத்தை பாசத்துடன் அவன் நெற்றியில் இட்டாள். அவள் பேசியதை கேட்டுக்கொண்டே உள்ளே வந்த பார்த்திபன், சபாஸ் கஸ்தூரி, எங்களால முடியாத நீ சாதிச்சிட்ட மாப்ள. காதல் என்ற பெயரில் பெற்றோர் சம்மதம் கொடுக்காவிட்டால் காதலர்கள் வீட்டை விட்டு ஓடி திருமணம் செய்யறதோ இல்லை தற்கொலை செய்து வாழ்வை முடித்துக் கொள்வதோ இல்லாமல் நம்ம குமார் விஷயத்தில் எல்லாம் சுபமா முடிந்ததில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி என்று வெங்கடாச்சலத்தின் கையை குலுக்கிவிட்டு, என் தங்கை கண்ணில் கண்ணீர் வந்தால் என்னால் பொறுக்க முடியாது என்றான் பாசத்துடன். சங்கரியின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. அவள் குதூகலத்துடன் பார்த்திபனை பார்த்து, ஆனந்த கண்ணீர் அண்ணா என்றாள். அங்கெழுந்த ஆனந்த சிரிப்பலையில் எல்லோரும் மிதந்தார்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.